அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600 என்ற நூலிலிருந்து பாடல் 111 மற்றும் 112ஆம் பாடலை கவனிப்போம். கற்பசன்னி குன்மம். அரைந்திட்ட சன்னிகள் ஆகாது கற்பத்தில் இறைந்திடும் சீயும் உட்புகும் வாயுவால் விரைந்து மிக வியர்க்கும் மெய்யில் மயக்கமாம் துறைந்திடும் பல்கிட்டும் சோம்பிக்கும் பாருமே. இதேபோல் கர்ப்பவதிகளுக்கு சன்னிகளும் வரக்கூடாது. சன்னி ஏற்படுவதால் சீயானது வாயுவால் தள்ளப்பட்டு கர்ப்ப குழியினுள் சென்று தோஷம் உண்டாக்கும். இத்தோஷத்தால் தேகத்தில் வியர்வை உண்டாகி புத்தியில் தடுமாற்றம் ஏற்படுவதால் பற்கள் கிட்டிவிடும், வாய் திறக்க இயலாது. இதனால் கர்ப்பம் கலைந்து போகும். பாருமே பெண்பான் பச்சுடம்பாம் காலம், பாருமே பெண்தான் பச்சுடம்பாம் காலம், தாராம் அனுபோகம் தனிக்காடி உண்ணுதல் ஆகாது மாப்பண்டம் ஆகாது மாங்கனி கோருமே கொண்டிடில் கொண்டிடும் சன்னியே. கருவுற்ற பச்சுடம்பு கொண்ட பெண்கள் கருவுற்ற காலத்தில் புளிப்பான காடி, மோர், தயிர் மற்றும் காய் வகைகளும் உட்கொள்வதால் 6 மாதத்திற்குள் உண்டான கர்ப்பம் சன்னி உண்டாகி கலைந்து போகலாம். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.